வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எங்களோட சப்ஸ்கிரைபர் வந்திருந்தாங்க. சென்னையிலேருந்து வெகு தூரத்துல இருந்து வந்திருந்தாங்க எங்களை பார்க்குறதுக்காண்டி. எங்களுக்கு வந்த உடனே என்ன செய்யணுன்னே எங்களுக்கு தெரியலை. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. பிள்ளைகளுக்கெல்லாம் ஸ்நேக் வாங்கிட்டு வந்து தந்தாங்க. ரொம்ப ரொம்ப எங்களுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் என்னைய ரொம்ப அந்த அக்காவுக்கு பிடிக்குமா. நல்லா திருச்செந்தூர் போய் முருகனை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வந்து எப்படி இருந்தாலும் மதினியை கண்டிப்பாக மதினி வீட்டுக்கு போயிட்டு வந்துடுன்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு வந்தாங்க. கண்டிப்பாக அவங்களும் வந்துட்டாங்க. வந்து எங்களை பார்த்துட்டு பிள்ளைகளுக்கெல்லாம் நிறையா தீனுக வாங்கி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப அந்த அக்காவுக்கு நன்றி. அவங்க பேர் ஜீவா, சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. கூட வந்து அண்ணனுங்களும் மதினி உங்களை ரொம்ப பிடிக்கும், உங்கள் வீடியோவை தான் விரும்பி நாங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அண்ணனுங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போனதில் எங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம். இப்போ வந்து இன்றைக்கி சாயங்கால டயத்தில் பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் வந்து சிக்கனை எடுத்து ஈரலை எடுத்து வதக்கி கேட்டு குழம்பு வச்சு கேட்டாங்க. இன்றைக்கி சிக்கன் எடுத்து நாங்கள் ச நைட்டு சாப்பாடுக்காண்டி இன்றைக்கி சிக்கன் ஈரல் எடுத்துருக்குறோம். இப்போ இதை நம்ம வெட்டி எடுத்து நல்லா அலசி எடுத்துக்கிருவோங்க.
ஏமா
சரி,
அப்போ என்ன? யா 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 இங்கே வா. அது அத்தை கறி வெட்டுது, இங்கே வா.
கறியவும் ஈரலையும் இப்போ வெட்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ மஞ்சள் பொடி போட்டு நல்லா அலசி எடுத்துக்கிருவோம். நல்லா மஞ்சள் பொடி போட்டு விரவி விட்டுட்டோம் கறியில். இப்போ அலசி எடுத்துக்கிருவோம். இப்போ வந்து நம்ம ஈரலையும் நல்லா மஞ்சள் பொடி போட்டு நல்லா விரவி விட்டுட்டு நம்ம நல்லா அலசி எடுத்துக்கிருவோம்.
ஈரலையும் சிக்கனையும் நல்லா மஞ்சள் பொடி போட்டு அலசி எடுத்துக்கிட்டோம். இப்போ போய் அம்மியில் நம்ம தேங்காயை அரைச்சி எடுத்துக்கிடுவோம். எங்கள் ஊரில் காற்று வந்து அதிகமாக நிற்கிதுங்க. இப்போ இப்போ தேங்காய், இஞ்சி பூண்டு, பட்டை வகை எல்லாத்தையும் அம்மியில் அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ கசகசா பெருஞ்சீரகத்தை அப்படியே அம்மியில் அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இஞ்சி பூண்டு அரைச்சி எடுத்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் தேங்காயை அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ தேங்காவை கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கிடுவோம்.
இப்போ பட்டை வகை சேர்த்துக்கிருவோம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிருவோம். இப்போ மிளகாய் தக்காளி சேர்த்துக்கிருவோம். இவ்வளோ சேர்த்துக்கிருவோம். இப்போ அரைச்சி எடுத்த இஞ்சி பூண்டை நல்லா வதக்கி விட்டுக்கிருவோம். பச்சை வாடை மாறத்துக்கும். இப்போ சிக்கனை சேர்த்துருவோம். இப்போ அப்படியே தட்டை போட்டு மூடிடுவோம். நல்லா கொஞ்சம் சிக்கன் வெந்து வரையும் நம்ம குழம்புக்கு தேவையான பொருள்களை எல்லாம் சேர்த்துக்கிருவோம். பாருங்கள், இப்போ கறி நல்லா வெந்துட்டு நம்ம உருளைக்கிழங்கு மசாலா எல்லாத்தையும் சேர்த்துருவோம்.
இப்போ நம்ம அம்மியில் அரைச்ச தேங்காவை சேர்த்துருவோம். கசகசாவை சேர்த்துருவோம். இப்போ குழம்பு மசாலா பொடி சேர்த்துருவோம். மஞ்சத்தூள் சேர்த்துருவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். குழம்பு இப்போ வத்தி வந்துருச்சு. நல்லா வெந்து நம்ம இறக்கிட்டு இப்போ ஈரலை வறுத்து எடுத்துக்கிருவோம். தாளிப்புக்கு பட்டை வகை சேர்த்துக்கிருவோம். கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். வெங்காயம், தக்காளி, மிளகாய் சேர்த்துக்கிருவோம். இஞ்சி பூண்டை வதக்கிக்கிருவோம். இப்போ ஈரலை சேர்த்துருவோம். தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிருவோம்.
இப்போ நம்ம மூடிடுவோம். நல்லா வெந்து வரையும் நம்ம சிக்கன் பொடி சேர்த்துக்கிருவோம். இப்போ சிக்கன் பொடி சேர்த்துக்கிருவோம். இப்போ லைட்டாக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ ஈரல் ரெடி ஆகிருச்சு. நம்ம இறக்கிட்டு சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லிடுவோம். நாங்கள் சிக்கன் கறி குழம்பு வச்சாச்சு, ஈரல் பொரிச்சாச்சு. இப்போ நான், என் பேரன், எங்கள் மருமகள், எங்கள் பாப்பா, நாங்கள் மூணு பேர் தான் இருந்து சாப்பிட போகிறோம். மற்றவங்களாம் அப்புறம் சாப்பிடுவாங்க. இப்போ அவங்களுக்கு ஈரல் வைப்போம். சோத்துல பிணைஞ்சு சாப்பிடுங்க. கறி குழம்பு, ஆ ஈரல். இன்னைக்கு நைட்டு சாப்பாடு பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு வச்சு ஈரல் பொரிச்சிருக்கோம். மொதல் சாப்பாடு நாங்கள் தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். பின்னாடி எல்லாரும் சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இப்படி சமைச்சு சாப்பிடுங்க.
சூப்பராக இருக்கா?
ஈரெல்லாம் பொரிச்சிருக்கிறோம். நல்லா வாசமாக இருக்குது. நல்ல ஒரு டேஸ்ட் இருக்குது. நல்ல ஒரு சாப்பாடுங்க. இன்றைக்கி பாப்பாலாம் பள்ளிக்கூடம் விட்டு வந்ததுனால இன்றைக்கி கொஞ்சம் நேரத்தோட பிள்ளைகளும் நம்மளோட சேர்ந்து சந்தோஷமாக சாப்பிடுங்களே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சமைச்சு நாங்கள் மூணு பேர் இருக்கிறோம். எங்கள் பேரன் சாப்பிட்ருக்கோம். அவன்கிட்டயே கேட்போம் எப்படி இருக்குன்னு சொல்கிறான். எப்படி இருக்குது சாப்பாடு? சூப்பராக இருக்கா? சூப்பராக இருக்கதான் அவனே சொல்லிட்டான்.
சூப்பராக இருக்கா? ஆ ஆ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
கீழே உள்ள பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க.
லோலா.